வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஈவெண்ட் பண்ணால் நீங்கள் டீம் டிசைட் பண்ணாங்க. எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணும்போது ஓமானுக்கு போய் ரொம்ப வருஷம் ஆகுது, ஓமானுக்கு போகலான்னு டிசைட் பண்ணாங்க. இந்த வாட்டி 15th மே அன்னைக்கு சலாலாலையும் 16th மே மஸ்கட்லேயும் ஈவெண்ட் பண்ணுறதா டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ சலாலாலையும் மஸ்கட்லேயும் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் அந்த கூகுள் ஃபார்ம் இருக்குது. அந்த கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. வணக்கம், good morning, happy morning, wonderful morning. Sometimes நம்ம வந்து எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியாது, பண்ண முடியறது இல்லை. இமோஷன்ஸ் நம்மளை கண்ட்ரோல் பண்ணுது. சம்டைம்ஸ் கோவத்தில் வந்துட்டால் நம்ம பேசிடுவோம். கோவத்தில் பேசுகிறத திரும்பி நம்மளால் எடுக்க முடியாது. மனசு வார்த்தையை விட்டுட்டோன்னா நம்மளால் எடுக்க முடியாது. ஸோ என்ன நடக்கிறதுங்கிறத என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. இன்றைக்கி என்ன ஆகும் மார்க்கெட்டு, நம்ம ஒரு விதத்தில் மார்க்கெட் போகும்னு நம்ம நினைப்போம், மார்க்கெட் வேறு விதத்தில் போகும். நீங்கள் வந்து அதை பற்றி இமோஷ்னல் ஆகி ஒன்றும் மாற்ற முடியாது. இன்ஃபேக்ட் உங்கள் இமோஷன்ஸை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். இதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, அன்லஸ் நீங்கள் இமோஷன்ஸை ரொம்ப டைட்டாக கண்ட்ரோல் பண்ணி உங்களுக்கு ஒரு நல்ல நாலேஜ் ஆஃப் மேக்ரோ ட்ரெண்ட்ஸ், அப்புறம் கம்பெனி டீட்டெயில்ஸ் இதெல்லாம் தெரிஞ்சாலே நீங்கள் ட்ரேட் பண்ண முடியும். இது மாதிரி இருக்கிறது விரலை விட்டு எண்ணிடலாம். முக்கால்வாசி பேர் என்ன பண்ணுறோன்னு தெரியாமல் ஏதோ ஒன்று ஸ்க்ரீனில் ஒரு ஸ்டாக்கை பார்த்து வாங்கிடுவாங்க. அவனுக்கு அதில் கண்ட்ரோலே இருக்காது. ஆனால் ஏன் பண்ணுறோம் எதுக்கு பண்ணுறோன்னு தெரியாமல் பண்ணிவிட்டு, நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். அந்த ஸ்க்ரீன் முன்னாடி உட்காந்துருந்து அவன் ஓடுறான், அவன் கீழே வரான், அவன் மேலே போயிட்டே இருக்கான், வாங்கு மொமெண்டமோட மேலே போயிடும். இதெல்லாம் உங்கள் இமோஷன் பேசுகிறது. ஒரு கம்பெனி வந்து ரெண்டு நாள் விஷயத்தினால ஏறும். ஒன்று மார்க்கெட் ஓவராலாக ஏறிடுச்சுன்னா ஏறும், இல்லை மார்க்கெட் அந்த கம்பெனி நல்லா பர்ஃபார்ம் பண்ணால் ஏறும். ஒரு நல்லா பர்ஃபார்ம் பண்ணுற கம்பெனி கூட சம்டைம்ஸ் மார்க்கெட் வீக்காக இருந்தால் எல்லாமே சுழந்து போயிடும். அதனால் இந்த வொலட்டாலிட்டிங்கிறத உங்களால் கண்ட்ரோலே பண்ண முடியாது. ஸோ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறச்சியோ இல்லை வாழ்க்கையில் வேறு ஏதாவது பண்ணுறச்ச ஒரு மெஷர் எலிமெண்ட் ஆஃப் கண்ட்ரோல் தான் உங்களுக்கு இருக்குது. ஒரு ஸ்கில் இருக்குது. பியாண்ட் அ பாயிண்ட் அந்த ஸ்கில் வந்து இதாக மாறுறதுக்கு உங்களுக்கு லக்கும் வேணும். அதனால் நீங்கள் உங்கள் ஸ்கில்லை எவ்வளோ தூரம் மாஸ்டர் பண்ணுறீங்கிறது இம்பார்ட்டன்ட் இருக்குது. நம்மக்கிட்ட அது அழகாக ஒரு இடத்துல GEORGE SOROS சொல்லுவார், நம்மகிட்ட ஜேபில் எவ்வளோ காசு இருக்குன்னு நம்மளுக்கு தெரியணும். ஜேபில் இருக்கிற எல்லா காசையும் தூக்கி உள்ளே போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் காலி ஆகிடுவீங்க. அவர் என்ன சொல்லுவார், டென்னிஸ் மேட்ச் ஆடுறச்ச எப்போதும் ரெண்டுக்கு பதிலாக 3-4 பால் இருக்கணும். ஏன்னா நீ பால் ஆடின்னு இருக்கும்போது ஒரு பால் எங்கேயாவது பக்கத்தில் இருக்கிற பொதுருக்குள்ளே பூந்துருச்சுன்னு வைங்க, உங்களால் எடுக்க முடியாது. அது அப்புறம் தேடி டைம் வேஸ்ட் ஆகும். அதுக்கு பதிலாக இன்னொரு பாலை வச்சு கேமை முடிச்சிருங்க. இதே பாடம்தான் அவர் ஸ்டாக் மார்க்கெட்லேயும் சரி ஹெட்ஜ் ஃபண்டில் ட்ரேட் பண்ணுறவங்களுக்கும் சொல்லுவார். எப்போதுமே நீ கேமில் இருக்கணும்னா உனக்கு ஒரு ரிசர்வ் இருக்கணும். கடைசி நய பைசா வரைக்கும் போட்டு மங்காத்தா ஆடி புண்ணியம் கிடையாது. அது அப்புறம் கொஞ்சம் நகர்ந்தா நீங்கள் காணாமல் போயிடுவீங்க. அப்போது இந்த ஸ்கில்லுங்கிறது அதுதான். எது வரைக்கும் எதை எப்போ எங்கே பண்ணணுங்கிறது உங்கள் நாலேஜ் தான் டிசைட் பண்ணணும். உங்கள் இமோஷன் டிசைட் பண்ண முடியாது. உங்கள் இமோஷன் டிசைட் பண்ணிட்டுனா அது நிச்சயமாக லாஸ் ஆகிடும். இந்த 87 90 சாரி 1992 அவர் ரொம்ப ஃபேமஸ் ஆகிறார். அவர் வந்து பேங்க் ஆஃப் இங்கிலாந்தை காலி பண்ணிடுறார். பேங்க் ஆஃப் இங்கிலாண்டுங்கிறது சென்ட்ரல் பேங்க். இந்த சென்ட்ரல் பேங்க் வந்து ERMனு ஒன்று இருந்தது. அதாவது ஜெர்மன் மார்க் தான் ஒரு கரன்சி. அதை சுற்றி அந்த ஒரு பேண்டுக்குள்ளே எல்லா கரன்சியும் இருக்கும், ப்ளஸ் ஆர் மைனஸ்ன்னு இருக்கும். அது மாதிரி பிரிட்டிஷ் பவுண்டும் அந்த ERMக்குள்ளே இருந்தது. ஆனால் அமெரிக்கா ஜெர்மனிக்கும் இங்கிலாண்டுக்கும் வேறு சுச்சுவேஷன். ஜெர்மனியில் ஈஸ்ட் அண்ட் வெஸ்ட் மர்ஜ் ஆகி ஒரே எக்கானமி க்ரோ ஆகி அண்ட் ஒரு ஒரு ஈஸ்ட் ஜெர்மன் மார்க்குக்கும் ஒரு வெஸ்ட் ஜெர்மன் டாய்ஷ் மார்க்கை ஃப்ரீயாக கொடுத்ததுனால inflation per cash in circulation almost double ஆகிடுச்சு. ஒரு வர்த்லெஸ் டாய்ஷ் மார்க்குக்கு ஒரு வர்த் இருக்கிற டாய்ஷ் மார்க்கை கொடுத்ததுனால இன்ஃப்ளேஷன் ஒரேடியாக ஏறிடுது. ஜெர்மன் வந்து அவன் ஜெர்மனியோட சென்ட்ரல் பேங்க் வந்து constitutionally mandated that they cannot allow inflation to go beyond a point. அவன் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றுறான். அப்போ எல்லாரும் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றணும், இல்லாட்டா இது ERM விட்டு போயிடும். இதே சமயத்தில் இங்கிலாந்தில் எக்ஸாக்டாக ஆப்போசிட் ப்ராப்ளம். இன்ட்ரெஸ்ட் ரேட் ரொம்ப ஹையாக இருக்குது, அவன் கட் பண்ணணும். இன்ஃப்ளேஷனுக்காக இன்ட்ரெஸ்ட் ரேட் ரொம்ப ஹையாக இருக்குது, பிஸ்னஸால் பண்ணவே முடியல. அந்த வட்டி வட்டி விகிதத்தை தாங்க முடியாமல் கண்ட்ரி ஆல்மோஸ்ட் ரிசெஷனுக்கு போகிற ஸ்டேஜில் இருக்குது. அப்போ ஜெர்மனி இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றுறச்ச நீங்களும் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றினா தான் அந்த பவுண்டு வந்து இந்த இஆர்எம்குள்ளே இருக்கும். இந்த நைஜல் லமாண்ட்னு ஒரு finance minister England, Lord Chancellor of the எக்ஸ்செக்கர்னு அவரை சொல்லுவாங்க. அவர் ஒரே பேனிக் ஆகி பிரிட்டன் பேங்க் ஆஃப் இங்கிலாந்தில் இருக்கிற ரிசர்வ்ஸ் எல்லாம் விற்றுட்டே இருக்காங்க. அப்போது GEORGE SOROS Stanley ட்ரக்மைலர் இதை போட்டு அவன்கிட்ட சொல்கிறான், இது டெஃபினட்டாக போயிடும், நான் இவ்வளோ பணம் வச்சுருக்கேன் போட்டிருக்கேன் அப்படின்னு. நம்மளை மாதிரி சாதாரண இமோஷன்ஸில் இருந்தால் நம்மளுக்கு என்ன தோணும், இவ்வளோ போட்டிருக்கோம் போயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம். ஆனால் இந்த இமோஷன்ஸ் எப்படி உங்கள் கண்ட்ரோலில் இருக்கணுங்கிறதுக்கு இந்த GEORGE SOROS ஒரு எக்ஸாம்பிள். அவன் என்ன சொன்னான்னா, இது ஷுவர் திங்கு, இன்னைக்கு இல்லாட்டா நாளைக்கு அவன் வந்தானோ ஒரு 5 மடங்கு பொசிஷனை ஏற்றுனான். பேங்க்லேருந்து கடனை வாங்கி பவுண்டை விற்றுண்டே இருக்கான். பிரிட்டிஷ் சென்ட்ரல் பேங்க் எவ்வளோ விற்றாலும் அதுக்கு மேலே இவனும் வாங்கி, அவன் எவ்வளோ வாங்கினாலும் அதுக்கு மேலே இவன் விற்கிறான். அவன் டாலர் சப்ளை பண்ணிகிட்டே இருக்கான் அந்த German mark. At some time British bank வந்து போருன்னு வாபஸ் வாங்கிடுவான். உடனேயே அந்த இஆர்எம்லேருந்து கொலாப்ஸ் ஆகிடும். ஒரு ட்ரேடில் $1 பில்லியன் மேலே சம்பாதிச்சது அதான் முதல் வாட்டி. எப்படி டென்னிஸ் பால் எக்ஸ்ட்ரா வச்சுக்கணும்னு சொன்ன மாதிரி எவ்வளோ நம்ம கரெக்டுன்னு நம்மளுக்கு தெரிஞ்ச உடனே எப்படி பொசிஷனை ஏற்றணுங்கிறதுல அது ஒரு மாஸ்டர் கிளாஸ். இப்போ கோல்டு ஏறுறச்ச உங்களுக்கு 1 kg இருக்குன்னா, if you are dead sure about gold, 2-3 kg ஏற்றிகிட்டே போகலாம் லெவரேஜில். நீங்கள் 10 kg gold ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி லாங் போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி 2 kg gold கிடச்சிருக்கும். இது முடியத்துக்குள்ளே 5 kg gold வாங்கிடுவீங்க. இப்போவே 4 kg gold நீங்கள் வாங்கியிருந்தால் 1 kg gold சம்பாதிச்சிருக்கும். எதுக்கு நான் இதை சம்பாதிக்கிறேன் இது சொல்கிறேன்னா, சொல்கிறது ஈஸி, பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்னா, நம்ம இமோஷன்ஸ் நம்ம கண்ட்ரோலில் இருக்காது. எனக்கு தெரிஞ்ச சோரோஸ் லாஜிக்கை வச்சு உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இவனாவது ரிஸ்க் எடுப்பான். பஃபட் ஃபுல் கேஷ் வச்சுருக்கான், பிஸ்னஸை அவுட்ரைட் வாங்கிட்டு அதுக்கப்புறம் பப்ளிக்லேருந்து அது ப்ரைவேட்டாக உள்ளே போனப்புறம் அவன் என்ன வேணால் பண்ணி சரி பண்ணுவான். அது ஃபஸ்ட்டு ப்ரிசிஷன் ஒரு கம்பெனி வாங்கினான். உடனே அவன் வந்து சரியா இல்லைன்னொன்னே வாங்கின விலை கம்மியாக அந்த வேல்யூவை குறைச்சான். இப்போ அந்த கம்பெனியை நல்லா பண்ணி இனிஷியல் வேல்யூவோட பல மடங்கு போயிடுச்சு. ஸோ எந்த கம்பெனி எந்த இடத்துல நஷ்டமாக இருந்ததோ அதே இடத்துல பாசிட்டிவாக போயிடுச்சு. இதில் இமோஷனுக்கு இடமே கிடையாது. அந்த ஸ்டாக்கோட உங்களுக்கு லவ் ரிலேஷன்ஷிப் வந்ததுன்னா மோசமான ஸ்டாக்கு விற்காமல் போயிடுவீங்க கரெக்ட் டைமில்.
நல்ல ஸ்டாக்கை கரெக்ட் டைமில் மிஸ் பண்ணுவீங்க. இமோஷன்ஸ் தூக்கி வைங்க, காமாக வெயிட் பண்ணுங்க, வாட்ச் பண்ணுங்கள், ரைட் டைமில் ரைட் ஸ்டெப் எடுங்க. ஸ்போர்ட்ஸாலும் இதுதான், படிப்புனாலும் இதுதான், ஸ்டாக் மார்க்கெட்னாலும் இதுதான். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.